Praise Lord. இன்றைக்கு இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் நான்கிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் எதை பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை? பதில்: இரக்கம். கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் எவைகளை வெறுத்தார்கள்? பதில்: வெட்கமான அந்தரங்க காரியங்களை. கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் எதை புரட்டவில்லை? பதில்: தேவ வசனத்தை. கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் எதை வெளிப்படுத்தினார்கள்? பதில்: சத்தியத்தை. பவுலும் தீமோத்தேயுவும் எவைகளுக்கு தங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணினார்கள்? பதில்: எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும். கேள்வி: எது மறைபொருளாயிருந்தால் கெட்டுப் போகிறவர்களுக்கே அது மறைபொருளாயிருக்கும்? பதில்: சுவிசேஷம். கேள்வி: சுவிசேஷம் யாருக்கு மறைபொருளாயிருக்கும்? பதில்: கெட்டுப் போகிறவர்களுக்கு. கேள்வி: தேவனுடைய சாயலாயிருக்கிறவர் யார்? பதில்: கிறிஸ்து. கேள்வி: அவிசுவாசிகளுக்கு பிரகாசியாமலிருப்பது எது? பதில்: கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. கேள்வி: அவிசுவாசிகளின் மனதை குருடாக்கினவன் யார்? பதில்: இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன். கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் யாரை கர்த்தர் என்று பிரசங்கித்தார்கள்? பதில்: கிறிஸ்து இயேசுவை. கேள்வி: இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ளது எது?
பதில் தேவனுடைய மகிமையின் அறிவாகிய ஒளி. கேள்வி, மகத்துவமுள்ள வல்லமையை எவைகளில் பெற்றிருக்கிறோம்? பதில் மண்பாண்டங்களில். கேள்வி, பொக்கிஷம் என்று பவுலும் தீமோத்தேயுவும் எதை குறிப்பிட்டார்கள்? பதில் மகத்துவமுள்ள வல்லமையை. கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் டேஷ். பதில் ஒடுங்கி போகிறதில்லை. கேள்வி, கலக்கமடைந்தும் எது அடைகிறதில்லை? பதில் மனமுறிவு. கேள்வி, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படாதவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் எதை தங்கள் சரீரத்திலே சுமந்து திரிந்தார்கள்? பதில் இயேசுவின் மரணத்தை. கேள்வி, இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பவுல் மற்றும் தீமோத்தேயுவிடம் பெலன் செய்தது எது? பதில் மரணம். கேள்வி, கொரிந்து சபையாரிடம் பெலன் செய்தது எது? பதில் ஜீவன். கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் எந்த ஆவியை உடையவர்களாயிருந்து பேசினார்கள்? பதில் விசுவாசத்தின் ஆவியை. கேள்வி, பவுலையும் தீமோத்தேயுவையும் இயேசுவை கொண்டு எழுப்புபவர் யார்? பதில் கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர். கேள்வி, பவுலையும் தீமோத்தேயுவையும் தமக்கு முன் நிறுத்துபவர் யார்? பதில் கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர். கேள்வி, தேவனுடைய மகிமை விளங்குவதற்கேதுவாக பெருகுவது எது? பதில் கிருபை. கேள்வி, கிருபையானது எதனாலே பெருகுகிறது?
பதில் அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே. கேள்வி, நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, நாங்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பவுலுக்கும் தீமோத்தேயுவுக்கும் அழிந்து போனது எது? பதில் புறம்பான மனுஷன். கேள்வி, பவுலுக்கும் தீமோத்தேயுவுக்கும் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டது எது? பதில் உள்ளான மனுஷன். கேள்வி, நாம் எவைகளை நோக்கியிருக்கிறோம்? பதில் காணப்படாதவைகள். கேள்வி, அது சீக்கிரத்தில் நீங்கி போவது எது? பதில் லேசான நம்முடைய உபத்திரவம். கேள்வி, லேசான நம்முடைய உபத்திரவம் அதிகமான எதை உண்டாக்குகிறது? பதில் நித்திய கன மகிமையை. கேள்வி, அநித்தியமானவைகள் என்பது எது? பதில் காணப்படுகிறவைகள். கேள்வி, நித்தியமானவைகள் என்பது எது? பதில் காணப்படாதவைகள். கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் எப்படி நடக்கவில்லை? பதில் தந்திரமாய். God bless you.